A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் செரிமானம் சரியாக இல்லைன்னா இந்த வாயு தொல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும், ஃப்ளாட்டுலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாயு தொல்லையினால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சில நேரங்களில் பசியே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லாஸ் ஆஃப் அப்பிடைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உணவு எடுத்ததுக்கு பிறகு சரியாக எனக்கு வந்து digestion ஆகலை, ஸோ இதனால் வயிறு வந்து உப்புசமாக இருக்குது, மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மில் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ வயிறு உப்புசமாக இருக்கிறது, ஏப்பம் அடிக்கடி ரொம்ப சவுண்டாக வந்து எனக்கு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசனவாய் பகுதியில் காற்று பிரிதல் இருக்குது, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது. இந்த மாதிரி நமக்கு digestion ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது நிறைய பேர் நம்ம வந்து அன்றாடம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த அவசரமான ஒரு நம்ம கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு ரொம்ப அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி டைமில் வந்து இல்லைங்க என்னால் காலையில் மோஷன் போகவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸ் ஆகிடுது, த்ரீ டேஸ் ஆகிடுது, இதனாலேயே எனக்கு வந்து வயிறு கல் மாதிரி ஆகுது, பசி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சாதாரணமாகவே நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு, அஜீரணம், வாயு தொல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும், வாயு தொல்லை இல்லாமல் இருக்கணும்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடணும். ஸோ ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு சொன்னோம்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். ஸோ நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது, அதாவது நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா இது வந்து சாலிபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக பவல் மூமெண்ட் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகுது. ஸோ பவல் மூமெண்ட் நார்மல் ஆக ஆக நமக்கு என்ன ஆகுனா மோஷன் வந்து நார்மலாக போக ஆரம்பிச்சிடும், வாயு தொல்லை நமக்கு இல்லாமல் இருக்கும். அப்போது நமக்கு இந்த இது என் எங்கேருந்து இந்த சோர்ஸ் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெஜிடபிள்ஸ் தான். ஸோ இன்றைக்கு வந்து நம்ம எல்லாருமே கார்போஹைட்ரேட்ஸ் நிறைஞ்சிருக்கக்கூடிய, மாவுச்சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ காலையில் உணவாக இருக்கட்டும், மதியமாக இருக்கட்டும், இல்லை இரவு எல்லாமே வந்து பார்த்தோம்னா மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது வந்து நமக்கு சரியாகணும் அப்படின்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட். ஸோ காலையிலே நம்ம என்ன பண்ணலான்னா, ஸோ ஒரு பவுலில் நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாலட் மாதிரி போட்டு சாப்பிட்டு வரலாம். வாரத்துக்கு ஒரு மூன்று நான்கு முறை இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம உணவு முறைகளை கையாளும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா ஸோ இன்டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ சொன்ன மாதிரி வாயு தொந்தரவு இருக்குன்னா அது வந்து நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி நம்ம வீட்டில் சில ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா? ஸோ இதில் வந்து முக்கியமாக நம்ம வந்து பார்த்தோம்னா கிராம்பு பயன்படுத்துவோம், சோம்பு, சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, இது எல்லாமே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து உணவில் பயன்படுத்திட்டு வரும்பொழுது இந்த வாயு தொல்லை அப்படின்றது இல்லாமல் இருக்கும். பொதுவாக பார்த்தோம்னா ஓமம். ஸோ இந்த வாயு தொல்லை இருக்குது அப்படின்னா இந்த ஓமம் பொடியை வந்து நம்ம சாப்பிட்டாவே நமக்கு வாயு தொல்லை இல்லாமல் இருக்கும். பேசிக்காக இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா ஓமத்தை வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா கருப்பு நிறத்தில் வர மாதிரி லோ ஃப்ளேமில் வறுத்துக்கணும். ஸோ இதனோட வசம்பு விளக்கில் சுட்டு கறியாக்கி எடுத்துடணும். ஸோ இந்த ரெண்டுமே நல்லா பவுடர் பண்ணிட்டு நல்லா பிளாக் கலரில் இருக்கும். இதனோட கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு ரெண்டு மூன்று சிட்டிகை அளவு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து எடுத்து வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு வந்து வாயு தொந்தரவு இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்குது, அஜீரணம் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த சமயங்களில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து இதை குடிச்சணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு உப்புசம் இது எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். ஸோ வயிறு உப்புசம் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது ஏப்பம் சத்தமாக வருதுங்க, அதுக்கப்புறம் ஆசன வாய் பகுதியிலையும் இந்த மாதிரி எனக்கு காற்று பிரிதல் இருக்குன்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக ஒரு கஷாயம், இதை ஃபாலோ பண்ணும்போது வயிறு பகுதியில் எத்தனை நாட்களாக எத்தனை வருடமாக நமக்கு வந்து வாயு பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா திரிஃபலா அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் நமக்கு தேவைப்படுது. இதனோட நம்ம வந்து மஞ்சள் பொடியை எடுத்து வச்சுக்கணும். இதனோட கொஞ்சமாக சீரகம் பொடியும் சேர்த்துக்கணும். இது எல்லாமே சேர்த்து கஷாயமாக நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ எல்லாமே போட்டு ரொம்ப சிம்பிள். இது வந்து நம்ம வீடுகளிலே இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். இதை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு கஷாயம் மாதிரி தினம்தோறும் காலையிலேயோ இல்லை இரவு நம்ம தூங்கும்போதோ குடிச்சிடணும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கும்பொழுது வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகும். அந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறது இந்த வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். ஸோ அதிகமாக எனக்கு வந்து மோஷன் கம்ப்ளைண்ட் இருக்குங்க, சரியாக என்னால் மோஷன் போக முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கலாம். அதுவும் இரவு நேரத்தில் ஸ்பெஷலாக நம்ம குடிக்கும்பொழுது மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் அப்படின்னு சொன்னால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகள், அதாவது மலச்சிக்கல் இருந்துச்சுனாவே நமக்கு என்னென்னா தலைவலி ஏற்படுறது, இன்டைஜஷன் இருக்கிறது, டென்ஷனாக இருக்கிறது, உடலே வந்து ஒரு மாதிரி வெயிட்டாக கனமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கஷாயம் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது, அதுவும் இரவு நேரத்தில் குடிக்கும்பொழுது மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம சாப்பிடணும். ஸோ ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம என்ன சாப்பிட்லாம்னா வாழை ரொம்ப சிறந்தது வாழை. ஸோ வாழை வந்து தினம்தோறும் ஏதாவது ஒரு வாழையை நம்ம வந்து சாப்பிட்டுட்டே வரலாம். ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய பைனாப்பிள், அன்னாச்சி பழம் சாப்பிட்றது, மாதுளை, டேட்ஸ் எடுத்துக்கிறது. ஸோ இது எல்லாமே நம்ம சாப்பிட சாப்பிட நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி வாயு தொல்லையும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய மருத்துவ தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.